Shri Vineet Ji, தொழில்துறை தலைவர்கள், தலைமை நிர்வாக அதிகாரிகள், அனைத்து மூத்த பிரமுகர்களே,
वरिष्ठ महानुभाव,
தாய்மார்களே,
सज्जनों,
உங்கள் அனைவருக்கும் நமஸ்காரம்.
सबको नमस्कार।
கடந்த முறை நான் ET Now உச்சி மாநாட்டிற்கு வந்தபோது தேர்தல்கள் நடக்கவிருந்தன.
लास्ट टाइम जब मैं ईटी समिट में आया था,
அப்போது நான் உங்கள் மத்தியில் மிகுந்த பணிவுடன் நமது மூன்றாம் தலைமுறையினரிடையே இந்தியா புதிய வேகத்தில் செயல்படும் என்று கூறியிருந்தேன்.
चुनाव होने ही वाले थे
இந்த வேகம் என்று தெரியும், நாடும் அதை ஆதரிப்பதில் நான் திருப்தி அடைகிறேன்.
और उस समय मैंने आपके बीच पूरी विनम्रता से कहा था
புதிய அரசாங்கம் அமைந்த பிறகு நாட்டின் பிற மாநிலங்களில் பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து மக்களின் ஆசீர்வாதங்களை பெற்று வருகின்றன.
कि हमारे तीसरे टर्म में भारत एक नई स्पीड से काम करेगा।
ஜூன் மாதத்தில் ஒடிசா மக்கள் தீட்சித் பாரதத்தின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்தனர். பின்னர் ஹரியானா மக்கள் எங்களுக்கு ஆதரவளித்தனர். இப்போது டெல்லி மக்கள் எங்களுக்கு முழு ஆதரவையும் அளித்துள்ளனர். இன்று நாட்டு மக்கள் தோளோடு தோள் சேர்ந்து நடந்து வருவதற்கான ஒரு அங்கீகாரம் இது.
मुझे संतोष है ये स्पीड
நண்பர்களே, நீங்கள் குறிப்பிட்டது போல நானும் நேற்றிரவு அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் பயணத்திலிருந்து திரும்பியுள்ளேன்.
आज दिख भी रही है और देश इसको समर्थन भी दे रहा है।
இன்று நாம் உலகின் மிகப்பெரிய நாடுகள், உலகின் மிகப்பெரிய தளங்கள், இந்தியாவை பற்றி நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கை இதற்கு முன்பு இருந்ததில்லை.
नई सरकार बनने के बाद देश के अनेक राज्यों में
இது பாரிஸில் நடந்த AI செயல் உச்சி மாநாட்டின் போது நடைபெற்ற விவாதங்களிலும் பிரதிபலித்தது.
बीजेपी एनडीए को जनता का आशीर्वाद लगातार मिल रहा है।
ஒரு புதிய சீர்திருத்த புரட்சி தொடங்கியிருப்பதை நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று எண்ணுகிறேன். நாடு இன்னும் முன்னதாகவே எப்படி ஓடுவது என்று தெரியும்.
जून में
காங்கிரஸ் வளர்ச்சியின் வேகமும் காங்கிரஸ் ஊழல் வேகமும், இந்த இரண்டையும் நாடு பார்த்துக் கொண்டிருந்தது.
उड़ीसा के लोगों ने विकसित भारत के संकल्प को गति दी,
இதே நிலை தொடர்ந்திருந்தால் நாட்டுக்கு என்ன நடந்திருக்கும்?
फिर हरियाणा के लोगों ने
ஒரு முக்கியமான காலம் வீணாகி இருக்கும்.
समर्थन किया और अब
2014ஆம் ஆண்டில் காங்கிரஸ் அரசாங்கம் 2044ஆம் ஆண்டு இலக்கை நோக்கி செயல்பட்டு வந்தது. இல்லை, அவர்கள் 2014ஆம் ஆண்டிலேயே அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தனர். மேலும் அவர்களின் அறிவிக்கப்பட்ட இலக்கு 2044ஆம் ஆண்டளவில் இந்தியாவை மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாற்றுவதாகவும்.
दिल्ली के लोगों ने हमें भरपूर समर्थन दिया।
2044 என்பது 30 ஆண்டு காலகட்டம்.
ये एक एक्नॉलेजमेंट,
இதுதான் காங்கிரசின் வேகம். நண்பர்களே, நான் இதை முழு பொறுப்புடன் சொல்கிறேன்.
देश की जनता आज
இப்போது அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறுவதை நீங்கள் காண்பீர்கள்.
किस तरह विकसित भारत के लक्ष्य के लिए
இப்போது கணக்கிடுங்கள்.
कंधे से कंधा मिलाकर चल रही है।
நண்பர்களே, முன்பு அரசாங்கம் சீர்திருத்தங்களை பற்றி பேசியது. இதை மறந்துவிடக்கூடாது. இது கட்டாயத்தினால் நடக்கிறது, உறுதியால் அல்ல.
साथियों, जैसा आपने भी उल्लेख किया,
இன்று இந்துஸ்தான் செய்து வரும் சீர்திருத்தங்கள் உறுதியால் செய்யப்படுகின்றன.
मैं भी कल रात ही
அவர்களுக்குள் ஒரு சிந்தனை இருந்தது.
अमेरिका और फ्रांस की अपनी यात्रा से लौटा हूं।
இப்போது யார் இவ்வளவு கடினமாக உழைப்பார்கள்? சீர்திருத்தங்களின் தேவை என்ன? இப்போது மக்கள் உங்களை விட்டுவிட்டார்கள். 5 ஆண்டுகள் கடந்து போகட்டும்.
दुनिया के बड़े देश हो,
தேர்தல்கள் வரும்போது பார்ப்போம்.
பெரிய சீர்திருத்தங்களால் நாட்டில் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பது குறித்து முன்பு எந்த விவாதமும் இல்லை.
दुनिया के बड़े मंच हो, भारत को लेकर
மறுபரிசீலனை செய்யுங்கள்.
विश्वास से भरे हुए
பழைய நடைமுறைகளை நீங்கள் கைவிடுகிறீர்கள். ஒரே நேரத்தில் எத்தனை விவாதிக்கப்பட்டாலும், நாளை என்ன நடந்தாலும் அதன் சுமையை சுமந்து எந்த தொழிலும் இயங்கவில்லை.
पहले कभी नहीं।
அது கைவிடப்படுகிறது. பொதுவாக இந்தியாவில் அரசாங்கங்களை பொறுத்தவரை அடிமைத்தனத்தின் சுமையின் கீழ் வாழ்வது ஒரு பழக்கமாகிவிட்டது.
पेरिस में AI एक्शन समिट के दौरान हुए डिस्कशन में भी तय हुआ,
அதனால்தான் சுதந்திரத்திற்கு பிறகும் பிரிட்டிஷ் சகாப்தத்தின் விஷயங்கள் கழுவப்பட்டு வருகின்றன.
आज भारत ग्लोबल फ्यूचर से जुड़े विवाद के सेंटर में है
இப்போது நாம் பொதுவாக அதை சொல்கிறோம். தாமதமான நீதி, மறுக்கப்பட்ட நீதி, இது போன்ற விஷயங்கள் நாங்கள் நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டே இருந்தோம்.
और कुछ चीजों में उसे लीड भी कर रहा है।
ஆனால் இதை எப்படி சரி செய்வது? அது வேலை செய்யவில்லை. காலப்போக்கில் நாம் இந்த விஷயங்களுக்கு பழகிவிட்டோம்.
मैं कभी कभी सोचता हूं,
மாற்றத்தை கூட கவனிக்க முடியவில்லை.
अगर 2014 में
ஆம், அத்தகைய ஒரு சூழல் அமைப்பு இருக்கிறது. இங்கே சில நண்பர்களும் அமர்ந்திருக்க வேண்டும்.
देशवासियों ने
அவர்கள் நல்ல விஷயங்களை பற்றி பேசுகிறார்கள்.
हमें आशीर्वाद न दिए होते,
இதுவும் ஜனநாயகத்தின் வலிமைக்கு அவசியம். ஆனால் நீங்கள் எதிர்மறையான ஒன்றை சொன்னால், எதிர்மறையை பரப்பினால் அதுதான் ஜனநாயகம்.
तो आप भी सोचिए,
நேர்மறையான விஷயங்கள் இருந்தால் ஜனநாயகம் பலவீனமடைகிறது. இந்த மனநிலையிலிருந்து வெளியே வருவது மிகவும் முக்கியம் என்ற மனநிலை உருவாக்கப்பட்டுள்ளது.
भारत में रिफॉर्म की
எளிமையான இந்தியாவில் சில காலம் நடைமுறையில் இருந்த தண்டனை சட்டங்கள் நாடு சுதந்திரம் பெற்றபோது நாம் அதை நினைவில் கொள்ளவில்லை.
एक नई क्रांति शुरू हो, यानी मुझे नहीं लगता है कि हो सकता है,
ஏனென்றால் அடிமைத்தன மனநிலையில் வாழப் பழகியிருப்பார்கள்.
कतई नहीं।
அவர்களின் நோக்கம் என்ன?
आप भी इस बात को यानी कहने को नहीं कन्विंस होंगे,
1860இல் இயற்றப்பட்ட சட்டங்களின் நோக்கம் என்ன? இந்தியாவில் அடிமைத்தனத்தை வலுப்படுத்துவது, இந்திய குடிமக்களை தண்டிப்பது அவர்களின் நோக்கமாக இருந்தது.
क्या इतने सारे बदलाव होते क्या?
தண்டனையை மையமாக கொண்ட ஓர் அமைப்பில் ஒருவர் எவ்வாறு நீதியை பெற முடியும்?
जो हिंदी समझते होंगे तो मेरी बात तुरंत समझ में आएगी।
எனவே இதன் காரணமாக நீதியை பெற பல மணி நேரமானது. நீங்கள் பார்க்கிறீர்கள், நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோம்.
देश तो पहले भी चल रहा था।
இப்போ இந்த நீதி சட்டத்தை அமல்படுத்தியிருக்கு. 7 முதல் 8 மாதங்கள் ஆச்சு.
कांग्रेस स्पीड ऑफ डेवलपमेंट
ஆனா மாற்றம் எல்லாமே தெரியுது. ஒரு 3 கொலை வழக்கில எஃப்ஐஆர்ல இருந்து தீர்ப்பு வரைக்கும் 11 நாட்கள் தான் ஆச்சு.
और कांग्रेस स्पीड ऑफ करप्शन, ये दोनों चीजें
இந்த ஒரே நேரத்துல தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. சிறுமியை கொலை செய்த வழக்கு 20 நாட்களில் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது.
देश देख रहा है।
குஜராத்தில் நடந்த ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் அக்டோபர் 9ஆம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
अगर वही जारी रहता,
அக்டோபர் 26ஆம் தேதி குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது.
देश का एक अहम टाइम पीरियड
இன்று பிப்ரவரி 15ஆம் தேதியே நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவரை குற்றவாளி என்று அறிவித்துள்ளது.
बर्बाद हो जाता।
ஆந்திர பிரதேசத்தில் 5 மாத குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றவாளிக்கு நீதிமன்றம் 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது.
2014 में तो कांग्रेस सरकार ये लक्ष्य लेकर चल
இந்த வழக்கில டிஜிட்டல் சிறப்பாக செயல்பட்டுள்ளது.
कि 2044,
ஒரு மாநிலத்தில் பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கு இருந்தது.
में वो और उनका डिक्लेयर
குற்றம் சாட்டப்பட்டவர் ஏற்கனவே வேறொரு மாநிலத்தில் ஒரு குற்றத்தில் சிறைக்குச் சென்றிருந்தார் என்பது உடனடியாக தெரிய வந்தது.
2044 तक भारत को
அதன் பிறகு அவர் கைது செய்யப்பட்ட தேதியை கண்டுபிடிக்க கூட நேரம் எடுக்கவில்லை.
11th थर्ड लार्जेस्ट इकोनॉमी बनाएंगे।
இது போன்ற பல வழக்குகளை என்னால் எண்ண முடியும். அவற்றில் இன்று மக்கள் விரைவாக நீதி பெறுகிறார்கள். நண்பர்களே, சொத்துரிமை தொடர்பாக இதே போன்ற பெரிய சீர்திருத்தம் நடந்துள்ளது.
2044
ஐநாவின் ஆய்வில் எந்த நாட்டு மக்களுக்கும் சொத்துரிமை இருக்கக்கூடாது என்று கண்டறியப்பட்டது.
यानी
உலகின் பல நாடுகளில் கோடிக்கணக்கான மக்களிடம் அவர்களின் சொத்துக்கான சட்டப்பூர்வ ஆவணங்கள் இல்லை என்பது ஒரு பெரிய சவாலாக கருதப்படுகிறது.
30 साल का टाइम पीरियड था। ये था कांग्रेस का स्पीड ऑफ डेवलपमेंट।
அதே நேரத்தில் சொத்துரிமை வைத்திருப்பது வறுமையை குறைக்க மக்களுக்கு உதவுகிறது.
और विकसित भारत का स्पीड ऑफ डेवलपमेंट क्या होता है भी आप
இது என்ன, முந்தைய அரசாங்கங்களுக்கு இது பற்றி தெரியாது.
सिर्फ एक दशक में भारत
யார் இவ்வளவு முயற்சி செய்வார்கள், யார் கடினமாக உழைப்பார்கள், யார் அத்தகைய வேலையை செய்வார்கள்.
टॉप 5 इकोनॉमी में आ गया है।
இந்த அணுகுமுறையால் அவர்கள் நாட்டை நடத்துவதில்லை, நாட்டை கட்டி எழுப்புவதில்லை. அதனால்தான் நாம் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் கணக்கெடுப்பு செய்யப்பட்டது.
और साथियों, मैं पूरी जिम्मेवारी से कह रहा हूं, अब अगले कुछ सालों में ही आप भारत को दुनिया की थर्ड लार्जेस्ट इकोनॉमी देखेंगे।
2 கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு சொத்து அட்டைகள் வழங்கப்பட்டன. இன்றைக்கு ஈட்டிக்கு ஒரு தலைப்புச் செய்தியை வழங்குகிறேன். உரிமையை பற்றி எழுதுவது மிகவும் தொந்தரவாக இருக்கிறது, ஆனால் அது இன்னும் அதற்கு பழகிவிடும். ஸ்வாமித்வா யோஜனா காரணமாக இதுவரை நாட்டின் கிராமப்புறங்களில் 100 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து திறக்கப்பட்டுள்ளது.
आप हिसाब लगाइए, 2044
100 லட்சம் கோடி, அதாவது 100 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து கிராமங்களில் முன்பே இருந்தது, ஏழைகளிடம் இருந்தது. ஆனால் அதன் பயன்பாடு, சொத்து உயர்வு இல்லாததால் பொருளாதார வளர்ச்சி இல்லை.
एक युवा देश को
கிராம மக்கள் வங்கிகளில் கடன் பெற முடியவில்லை.
यही स्पीड
இப்போது இந்த பிரச்சினை என்றென்றும் நீங்கிவிட்டது.
और आज
இன்று நாடு முழுவதும் இருந்து இதுபோன்ற செய்திகள் வருகின்றன.
इसी स्पीड से भारत चल रहा है।
ஸ்வாமித்வ யோஜனாவின் சொத்து அட்டையால் மக்கள் எவ்வாறு பயனடைகிறார்கள்?
साथियों, पहले की सरकारें
சில நாட்களுக்கு முன்பு நான் ராஜஸ்தானைச் சேர்ந்த ஒரு சகோதரரிடம் பேசிக் கொண்டிருந்தேன்.
रिफॉर्म से बचती थी और ये बात भूलना नहीं चाहिए कि ये ईटी वाले भुला देते हैं,
அந்த சகோதரி ஸ்வாமித்வ யோஜனாவின் கீழ் ஒரு சொத்து அட்டையை பெற்றுள்ளார்.
मैं याद कराता हूं,
சொத்து அட்டை கிடைத்தவுடன் வங்கியிலிருந்து 8 லட்சம் கடன் கிடைத்தது.
जिस रिफॉर्म के गाजे बाजे हो रहे हैं ना, वो because of कंपल्सन था,
ஆவணங்களை பெற்ற பிறகு அந்த பணத்தில் சகோதரி ஒரு கடையை திறந்தார். இப்போது அதிலிருந்து கிடைக்கும் வருமானத்தை கொண்டு குடும்பம் தங்கள் குழந்தைகளின் உயர்கல்விக்கு ஆதரவளிக்க முடிகிறது.
कन्विक्शन से। आज हिंदुस्तान जो रिफॉर्म कर रहा है
இப்போது நிலைமை எப்படி மாறுகிறது என்று பாருங்கள். வேறொரு மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பெண் தனது சொத்து அட்டையை காட்டி வங்கியில் 4 லட்சம் கடன் வாங்கினார்.
कन्विक्शन से कर रहा है।
அந்த கடனை கொண்டு அவர் ஒரு கார் வாங்கி போக்குவரத்து தொழிலை தொடங்கினார். மற்றொரு கிராமத்தில் ஒரு பெண் சொத்து அட்டையில் கடன் வாங்கினார்.
उनमें एक सोच रही, कौन इतनी मेहनत करे, रिफॉर्म की क्या है, बिठाया है, 4-5 साल
தங்கள் வயல்களில் நவீன நீர்ப்பாசன வசதிகளை உருவாக்குவதன் மூலம் கிராமங்களில் உள்ள ஏழைகளுக்கு புதிய வருவாய் ஈட்டும் வழிகளை உருவாக்கும் இதுபோன்ற பல இடங்கள் உள்ளன.
चुनाव आएगा तब कहेंगे।
இவை செய்தித்தாள்கள் மற்றும் தொலைக்காட்சி சேனல்களின் தலைப்புச் செய்திகளில் வராத சீர்திருத்தம், செயல்திறன், மாற்றம் ஆகியவற்றின் உண்மையான கதைகள்.
अक्सर इस बात की चर्चा ही नहीं होती थी कि बड़े रिफॉर्म से देश में कितना कुछ बदल सकता है।
நண்பர்களே, சுதந்திரத்திற்கு பிறகு நமது நாட்டில் அரசாங்கம் வளர்ச்சியை அடைய முடியாத பல காடுகள் இருந்தன.
आप व्यापार की
மேலும் இது அவர்களின் ஆட்சியின் குறைபாடு.
सिर्फ हिसाब किताब आंकड़े नहीं लगाते, आप अपनी स्ट्रेटेजी को रिव्यू,
பட்ஜெட் இருந்தது, அறிவிப்பும் இருந்தது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கையும் பாதிக்கப்பட்டது.
पुरानी पद्धतियों को छोड़ते हैं।
அது ஏறினாலும் சரி, இறங்கினாலும் சரி, செய்ய வேண்டியது என்னவென்றால் அவர்கள் இந்த பகுதிகளில் குறிப்பாக கவனம் செலுத்தியிருக்க வேண்டும்.
एक समय में कितने ही लाभ रही हो उसको भी छोड़ते हैं आप। जो काल बाह्य हो जाता है उसका बोझ उठाकर कोई उद्योग चलता नहीं है जी, उसे छोड़ता ही है।
ஆனால் இந்த பகுதிகளை பின்தங்கிய மாவட்டங்கள் என்று முத்திரை குத்தி அந்த பகுதிகளை அவர்களே விட்டுவிட்டார்கள். இந்த பகுதிகளுக்கு எந்த அதிகாரத்தையும் வழங்க அவர்கள் தயாராக இல்லை.
आमतौर पर भारत
இங்கே ஒரு அரசு அதிகாரி கூட அவர் மாற்றப்பட்டிருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும்.
जहां तक सरकारों की बात है,
அவர் தண்டனை பணிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்.
गुलामी के बोझ में जीने की
நண்பர்களே, அத்தகைய எதிர்மறையான சூழல், நான் அந்த சூழ்நிலையை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு முழு அணுகுமுறையையும் மாற்றுகிறேன்.
एक आदत पड़ चुकी, इसलिए आजादी के बाद भी
எனவே இந்த நாட்டில் பின்தங்கிய மாவட்டங்கள் என்று சில நேரங்களில் அழைக்கப்பட்ட பல மாவட்டங்களை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம்.
अंग्रेजों के जमाने की चीजों को ढोया जाता रहा।
இது ஒரு லட்சிய மாவட்டம் என்று நான் சொன்னேன். இது பின்தங்கிய மாவட்டம் அல்ல.
अब हम लोग आमतौर पर बोलते भी हैं, सुनते भी हैं, और कभी कभी तो लगता है कि ये जैसे कोई बड़ा महत्वपूर्ण मंत्र है।
நுண் அளவிலான நிர்வாகத்தின் மூலம் நாட்டின் அத்தகைய அதிகாரிகளுக்கு அங்கு கடமையை வழங்கத் தொடங்கினோம்.